கொழும்பு மாநகர சபையின் மேயரை தெரிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட வாக்கெடுப்பு தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் சிலர் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக பல்வேறு தரப்பினரும் கூறுகின்றனர். மேயரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டமை சட்டத்துக்கு முரணானது என எதிர்க்கட்சித் தலைவர் நேற்று தெரிவித்தார்.
අපි අහන්න කැමති කොළඹ
கொழும்பு மாநகர சபையின் 60 உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரிய போது அந்த வேண்டுகோளை எவ்வாறு புறக்கணிக்க முடியும்? யார் இந்த வழிகாட்டுதல்களை மாற்றி தமது தேவைக்கு அமைய செயற்படுமாறு அழுத்தம் பிரயோகித்தது, ஆலோசனை வழங்கியது? இந்த வழிகாட்டுதலுக்கு மாறாக செயற்படுமாறு உயர் இடத்திலிருந்து அழுத்தம் வந்ததா?
මේ වැඩපිළිවෙල ක්‍රියාත්මක කරන්නට බලපෑම් කළා.
எதிர்க்கட்சித் தலைவர் இத்தகைய குற்றச்சாட்டினை முன்வைத்தாலும் உண்மையில் நடந்தது என்ன? மேயரை தெரிவு செய்வதற்கான ரகசிய வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்ற யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் ராய் போகாவத்தவே முன்வைத்திருந்தார்.
නාස්ති කරන්න ඕනේ නැහැ.
நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. ரகசியமா பகிரங்கமா என்பதற்கு வாக்கெடுப்பை நடத்தப்படுகின்றது. அப்படியாயின் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான பொது எதிர்க்கட்சி என்ற வகையில் நேரத்தை வீண்விரயம் செய்யாமல் ஒரே தடவையில் மேயரை ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்ய வேண்டும் என நாம் முன்மொழிகின்றோம்.
රහස් ඡන්දයක් අපි යෝජනා කරනවා.
බෑ බෑ බෑ, එහෙම බෑ.
ஆணையாளர் அவர்களே, உறுப்பினர் ரோய் கூறியதைப் போன்று நாம் நேரடியாக மேயரை தெரிவு செய்வதற்கான இரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வோம்.
ஆணையாளர் அவர்களே, தற்போது இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளதல்லவா? நேரடியாக மாநகர மேயரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு இரண்டு தரப்பினரும் இணங்கியுள்ளனர்.
එතකොට දැන් යෝජනා දෙකක් තිබුණා. දැන් යෝජනා දෙක නෑ. එතකොට නගරාධිපති තේරීම රහස් ඡන්දයකට යනවා කියලා සභාව එකමතිකව තීරණය කරනවා. හරිනේ?
හරි. හරි.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் ராய் போகஹவத்த இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார்.
ரகசிய வாக்கெடுப்பை நடத்துவதாக அவர் முன்கூட்டியே தீர்மானித்திருந்தார். ஆகவே சிரேஷ்ட உறுப்பினர்கள் என்ற வகையில் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வோம் என நாம் ஒரு தீர்மானத்திற்கு வந்தோம்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர்கள் நேற்று என்ன செய்தனர்?
ඊට ඉස්සෙල්ලා දවසේ සභිකයෝ ටික හෝටලයකට අරන් ගිහිල්ලා අපි දැක්ක එක්සත් ජාතික පක්ෂයේ
முதல் நாள் உறுப்பினர்கள் அனைவரையும் ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். ஐக்கிய தேசிய கட்சி குழு அவர்களது தேசிய அமைப்பாளரின் வீட்டிலிருந்து சென்றதாக கூறுகின்றனர். அவர்களது உறுப்பினர்கள் தொடர்பில் நம்பிக்கை இல்லை. புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தமது கன்னி வாக்கை திருடன் ஒருவனுக்கு வழங்குவார்களா? இவர் எதிர்க்கட்சி தலைவரா? அரசியலமைப்பிற்கு அமைய நிறைவேற்றப்பட்ட உள்ளூராட்சி மன்ற கட்டளை சட்டத்தில் வாக்கெடுப்பை நடத்த வேண்டிய விதம் உள்ளது. இரண்டு தரப்பினரும் இணங்கினர். ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என இணக்கம் தெரிவித்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதன் பின்னர் வெளியே வந்து ஆணையாளர் ஒரு தலைபட்சமாக செயற்பட்டதாக கூறுகின்றனர். அவர் அரசாங்கத்தின் தேவைக்கு அமைய செயற்படவில்லை. ஆணையாளர் சட்டத்திற்கு அமைய செயற்பட்டார். சத்தமிட்டு கைகளை உயர்த்தி கூறினர். அவர்களுக்கு மொட்டு கட்சியுடன் டீல் இல்லை என்றார்கள். வங்கிகளை சூறையாடியவர்களுடன் டீல் இல்லை என்றார்கள். இனவாதிகளுடன் டீல் இல்லை என்றார்கள். இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களில் தோல்வியை சந்தித்தார்.
பொதுத் தேர்தலில் தோல்வியடைந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தோல்வியடைந்தார். அவர் எந்த வகையிலும் தற்போது எதிர்க்கட்சி தலைவர் பதவிக்கு தகுதியற்றவர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்திற்கும் தகுதியற்றவர். அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். டீல் இல்லை என கூறிய சஜித் பிரேமதாச ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஏனைய குழுக்களுடன் டீல் செய்து அந்த வாக்குறுதியை மீறினார். அப்படி சத்தமிட்டவர் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கும் முயற்சியின் போது மௌனம் சாதித்தார். வெட்கமில்லையா? டீல் செய்து வாக்குகளை மீறிய சஜித் பிரேமதாச உடனடியாக பதவி விலக வேண்டும்.
ඩීල් දාලා පොරොන්දු කඩපු විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස වහාම ඉල්ලා අස්වෙන්න ඕනේ.